ஆ நினைச்சுக்கின்னு ஆ வலிக்குதுன்னா ஆமா.
அந்த பாட்டியை நினைச்சுக்க, வலிக்காம இருக்கும். அப்படி வலிக்குதுன்னா உன் குல தெய்வத்தை நினைச்சுக்க சாமி. பச்சை குத்தி முடிஞ்ச உடனே எனக்கு காசு கொடுக்கணும்.
ஏ அதெல்லாம் கண்டிப்பா.
அப்படி காசு கொடுக்கல எனக்கு கெட்ட கோவம் வந்தா அந்த மூக்கு வலிய குத்துனா அந்த ரெண்டு பல்லு கீழே சேர்த்து போயிடும்.
ஏ அதெல்லாம் அதெல்லாம் கொடுத்துடுவோமா? ஆ ஓ ஆ தோங்குது பாத்துக்கிறேன்.
சாமி பச்சை மரத்தை பாரு சாமி. பாக்குறியா?
ஆ
பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவதான் இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு, பாரு சாமி பாரு, பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்தவளா இந்த குரத்தி.
பாரு சாமி பாரு சாமி பாரு, இவ பழைய குரத்தி பஞ்சத்துக்கு வந்த இந்த குரத்தி.
கேளு சாமி கேளு, கதையை நிறுத்தி.
என் பந்தலுக்கு வந்தவதான் இந்த பாரு சாமி. வேலனுக்கு ரெண்டு, உன் வீட்டுல இரண்டு.
வேலனுக்கு ரெண்டு, வீட்டில இரண்டு,
வேலனுக்கு ரெண்டு, உன் வீட்டுல இரண்டு. இங்க கோட்டை கிடக்குது, அதுக்குள்ள
பரிவாவடி வேலன் நம்மை மாட்டு வைக்க வட்டி வேலன். பரிவாவடி வேலன் மாட்டு வைக்கும் வட்டி வேலன். பாரு சாமி பாரு.
என்ன சொன்ன உனக்கு?
அம்மா வலிக்குதுமா.
வலிக்காம இருக்குன்னா பச்சை மரத்தை பார்த்துக்க, செத்து போன உன் பாட்டியை நினைச்சுக்கணும் சொன்ன சாமி.
ஆ அம்மா எல்லாத்தையும் பண்ணம்மா, வலி தாங்க முடியல.
பழகிற தோசமா சாமி. ஏ ஆடை கட்ட மாடு தள்ளுறாங்களே அத மாதிரி தள்ளுது இல்லாத மேல ஏத்து, மேல ஏத்து.
ஆ ஓ ஓ ஓ
சாமி அவன் மூஞ்ச பார்த்தா நல்லா சனமரம் சூத்தாடுக்குது. ஏய் எனக்கு கோவம் வந்தா பண்ணி தீக்கிற மாதிரி தீர்த்து விடுவோம் தெரிஞ்சுக்க.
ஏன்
பச்சை குத்தி முடிச்சது, காசு கொடு.
மா காசா? மா என் கையில பணம் இல்லை.
பணம் இல்லை, உங்கள்கிட்ட ஒண்ணுமே இல்லை.
என் எஜமான் ஆமாம்மா என் எஜமா
வாடா வாடா வாடா. ஏய், என்னடா என்ன ஒரு அதிர்ச்சிங்க?
குறி சொல்ற பெண் வந்துக்கிறாங்க எஜமா.
யாரு? மானூரலா? யாரா வந்திருப்பது?
கொர்த்தி கொர்த்தி.
ஓ, பெண் வந்திருக்கிறாள்.
ஆ ஆமாங்க, தோ அங்க இருக்கா.
எங்கிருக்கிறாள்?
சாமி, என்ன சாமி மாமுடி செம்முடி
ஓ
டேய் யாரவா?
மாறிக்குது. ஜடாமுனி சாமி, ஜடாமுனி.
டேய்
சும்மா பார்க்காதீங்க சாமி. வாயில போட்டுக்கு போகுது.
டேய் உர்றா உர்றா உர்றா.
கண்ணை பார்த்தா முண்டை முண்டை குழப்பட்டு கண்ணு.
டேய் உர்றா, அவளை தூக்கி போறேன்.
இல்ல இல்ல,
பார்ப்பது புறப்பட்டு தெரியவில்லையே.
ஓ சாமி, இது யாரு சாமி?
வேற எப்படி இருக்க? இவன் தான் என் சாமா.
எச்சமா
டேய்
ஏ எஜமா எஜமா எஜமா.
எச்சமான எச்சமான சாமி.
டேய், என் தம்பி எடுத்துக்கொண்டு வாசிக்கிறான்.
தம்பி வழி.
ஏய் சார் மேல சார்.
ஓ
அதான் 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 சும்மா லட்டு போலங்கிறாடா.
ஓ சாமி, சாமி,
சரியான நாட்டு கட்டவன். ஏய் ஏய் ஏய்
நல்லா கால மாடு மாதிரி இருக்குது சாமி. ஊர்ல சுத்தி விட்டா தம்ச மாடு மாதிரி இருக்கிறான் சாமி.
டாய் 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 டாய்
அது வயிற்றுக்கு என்ன சாமி சொல்லுது?
டாய், இவளை பெத்தாங்களா இல்லை செஞ்சாங்களா தெரியலையா? நல்லா வலி எங்க. ஏய், சரியான நாட்டு கட்ட.
ஏ தம்பி கார்கோடகா, இவன் யார் தெரியுமா?
யாரவா
குறி சொல்லக்கூடிய குறப்பண்ணிவன்.
சொல்லுவா?
ஆமா சாமி, உள்ளது உள்ளபடியா சொல்லு சாமி.
எதை சொல்லுவா?
கைராக பார்த்து சொல்லுது சாமி.
ஏய், நாம் அன்றொரு நாள்
சாமி,
அந்த பகவதியிடம்
வரங்களை பெற்றிருக்கிறோம்.
ஆமா,
இதுவரை
சாமி சாமி,
நம்முடைய எதிர்காலம் எப்படி இருக்கும்? நம்முடைய எதிரி அந்த முருகன், அவனை எப்போது நம்ம சிறப்பிடிப்போம், அதை கணித்து பார்க்க வேண்டும் என்று.
பார்க்கலாம் பார்க்கலாம்.
ஏய், என்ன சொல்லுவ?
சாமி, முக்காலத்தை உணர்ந்து சொல்வேன் சாமி.
முக்காலம்
எதிர்காலம், வருங்காலம், போகாலம் சாமி.
யார் போகலாம்?
ஏய்,
ஓமலமா,
சொல்லு சாமி, முக்காலத்தை உணர்ந்து சொல்ல.
என்னடி சொல்ற?
உணர்ந்து
ஆமா, உணர்ந்து சொல்லுது சாமி.
உட்கார, வா வா, மேல உட்கார சொல்லு.
உக்காரு சாமி, உக்காரு சாமி.
எங்க உட்காரா?
என்ன சொல்லணும் சாமி?
ஏய் உட்காரு.
என்னுடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்று சோதனை செய்ய வேண்டும்.
அப்படியா சாமி?
சொல்லு.
இந்த முக்காலத்தை உணர்ந்து சொல்லிட்டா எனக்கு காசு கொடுப்பீங்களா சாமி?
காசு வாரி வாரி தரேன், வாரி வாரி தரேன்.
அப்படியா? கை காட்டுது சாமி. ஓடுது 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 சாமி, ஓடுது சாமி.
என்ன போட்டு
கைராக ஓடுது சாமி.
என்ன போட்டு
இத சாமி குறி சொல்ல குறிப்பெண்ணி இப்போது வந்து கைரேகத்தை பார்த்து ஜக்கம்மா சொல்றா சாமி. நான் சொல்லல.
உள்ளது உள்ளபடியாக சொல்லணும்.
ஆமா சாமி,
வேறு யாராவது தவறாக சொல்லிவிட்டால்
உனது உயர்.
இருக்காது இருக்காது. சாமி, தின தந்தினா தின தந்தினா தின தந்தினா தினா தின தந்தினா தீனா தந்தினா தந்தினா தின தந்தினா தீனா.
ஜாக்கிரதை.
தினத்தந்தினா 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 திரணா தினத்தந்தினா திரணா தின்னா தினத்தந்தினா தினத்தந்தினா திரணா.
பச்சை குத்தி குறி சொல்லுவோம் ஏலேலங்கிடி ஏலோ ஏலேலங்கிடி ஏலோ பரம்பரையா குல தொழிலா ஏலேலங்கிடி ஏலோ.
பச்சை குச்சி குறி சொல்லுவோம் ஏழேலங்கடி ஏழு ஏழேலங்கடி ஏழு பரம்பரையா
குலத்தொழிலாயலேலங்கடியேலோ
பந்தமல குடகு மலை எங்களது நாடு, அது எங்களது நாடு. அந்த பரமேசன் வாழுமலை
எங்களது வீடு.
சுவாமி, அந்த பரமேஸ்வரன் எம்பெருமான் இருக்கின்றாரே, அந்த மலையில சுவாமி.
அந்த மலையில மலையில குடுக்குறீங்க.
உண்மைதான்டா.
குட்டி மலை குடகு மலை எங்களது நாடு, அது எங்களது நாடு.
சொல்லு சொல்லு.
அந்த குமரேசன் வாழும் மலை. சுவாமி, ஏன் சுவாமி,
அவன் பேர் மட்டும் சொல்லக்கூடாது. அந்த குமரேசன் பேரை சொல்லக்கூடாது.
ஏன் சாமி சொல்லக்கூடாது?
எந்த குமரேசன்?
குமராச
ஏய்,
ஏய், எந்த குமராசா?
எந்த
அந்த
குமரேச பேரை சொல்லல கம்பெனி
ஓனர் ஓனர்.
ஏய், இந்த குமராசா இல்ல வீணா குமராசனா?
அந்த குமரேசன் பேரை சொல்லவே கூடாது.
ஏ சாமி, நான் சொல்லல சாமி.
ஏய், என் தாயார் கருமர்த்தவ அந்த குமரேசன், இந்த குமரேசன் கிடையாது.
உள்ள கண்டுக்கவே இல்லாத அவன்.
சாமி, உள்ளபடியா சொல்லு சாமி. ஆமா
சொல்லு சொல்லு சொல்லு.
என்ன எப்படி
சாமி, நாரதரி சொல்ல கேட்டு
நாடி பூஜை செய்து
நீங்கள் ஆடி பூஜை செய்து பிறந்தால் பகவதியிடம் சிறந்தவர்.
ஏய், வாங்க.
போடா.
ஜம்மா.
டாய் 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 டாய்.
ஏய், அந்த பகவதியை நாங்கள் சந்தித்து இவனுக்கு எப்படி தெரியும்?
ஓ
சந்தித்தது, வரம் பெற்றது, அந்த நாரதர் வந்து கூறியது எப்படி தெரியும்?
இவனுக்கு எப்படி தெரியும்?
ஜக்கம்மா ஜக்கம்மா சொல்றாங்கம்மா.
ஒருவேளை நீ சொன்னியா?
சபாஷ்.
நீ சொன்னியா?
நான் சொல்ல, நான் சொல்ல.
இல்ல ஜக்கம்மா சொல்றான்.
சொன்னியா?
ஜக்கம்மா ஜக்கம்மா சொல்றாங்க.
டாய், இங்க வா.
ஓ
உன் முகத்தையும் இவன் முகத்தையும் பார்த்தா ஒரே ஜாடியா இருக்குது. ஒருவேளை அவங்க வைக்கிறா இவன்.
சரி, இன்னும் என்ன சொல்ல எதிர்பார்க்கலாம்?
ஆகட்டும் ஆகட்டும், நேரம் ஆகுது.
ஏய் வாடி.
வாடி வாடி.
சுவாமி, பகவதியிடம் சிறந்த வரம் பெற்று அட பாவிகளே உங்களுக்கு
அது பொள்ளாச்சிக்கா என்னடி பேசுற? பொள்ளாச்சிக்கா என்ன போடுற? அடி உந்தனைக்கு இன்னொரு கொதிக்க வாழடி உந்தனைக்கு இன்னொரு கொதிக்க பழத்தை இவளை
ஏய் ஏய் ஏய்,
பெண்களால் அழிவா? என்ன சொல்ற?
சுவாமி
இவளை விடலாமாடா? இவளை விடக்கூடாது அப்படியே. இவள் முகத்தை பார்த்தா எப்படி தெரிகிறது?
பூவாகி காயாகி கனிந்த மரம்
ஒன்றே கனிந்த மரம் ஒன்று காய்க்காமல் பூக்காமல் கிடந்த மரம் ஒன்று கிடந்த மரம்
என்ன சொல்ற?
சுவாமி.
பூவாகி காயாகி
கனிந்த மரம் ஒன்று பூக்காமல் காய்க்காமல் கிடந்த மரம் ஒன்று, கிடந்த மரம் ஒன்று.
ஏய் ஏய் ஏய், யாருடா யாருடா யார் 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 யார்?
காய்க்காத மரத்தடியில் தேனாறு பாயுதடா.
ஏய் ஏய்
கனிந்து விட்ட இந்த மனம் கண்ணீரில் வாடுதடா,
கண் கலந்து வா
ஆடுதடா. பூவாகி காயாகி கனிந்த மரம் ஒன்று, காய்க்காமல் பூக்காமல் கிடந்த மரம் ஒன்று, கிடந்த
இவள் கழிவு
நிறுத்துங்க நிறுத்துங்க நிறுத்துங்க.
மரம் ஒன்று.
இவளை விடக்கூடாது.
இவ குறி சொல்ல வந்த குறப்பெண்ணா தெரியல, நம்ம ஏவு பார்த்து வந்த ஒரு சூதுக்காரியா தெரியுது.
ஆமாடா,
சுவாமி வேண்டாம், சுவாமி வேண்டாம்.
ஏய், நீ யாருன்னு உண்மை சொல்லு, இல்லைன்னா இங்கே வெட்டி சாகடிச்சிருவான்.
சொல்ல முடியாது,
இவள் முகத்தை பார்த்தா தெய்வ அம்சம்
சொல்ல
நான் யாருக்கும் சொல்ல முடியாது.
பொருந்திய முகமாக இருக்கிறது.
சொல்ல அடா, இவளை விடக்கூடாது.
ஏடா
இவளை விலகிட்டு நம்முடைய பாதாளத்தில் இதற்கெல்லாம் காரணம் அந்த கோமலத்தாண்டி முருகன் அவனுடைய வளர்த்தா இருக்கும்.
ஏய், இவளை காப்பாற்ற யார் வேண்டும்?
சரி, யார் வேணா பார்க்கலாம்.
படி படி அடியில் கவர் யாவரும் தும்பிர் தும்பிர் மலையாள வீரர் வருகிறேன் சமையலாடி.
ஆ வருகிறேனே.
வீராத்தி வீரம் பார்த்தா மலையாள வீரம் தானே. வீராத்தி வீரம் பார்த்தா மலையாள வீரம் தானே. நான் வீரம் கொள்ளுவதாகிட்டு மலையாள வீரம்,
விரல் கொள்வதாகினேன் மலையாள, விரல் கொள்வதாகினேன்.
வீரம் கொள்ளுவதாகிட்டு மலையாள வீரம். அத்த அட்ட ரத்த படி படிக்கிறேன், அட்ட ரத்த படி படிக்கிறேன். வீராத்தி வீரம் பார்த்தா, வீராத்தி வீரன் பார்த்தா
தாதிக தோதிக தாதிக தோதிக தைதோ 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 தைதோ.
தோசை கல்லுல மாவை ஊத்துனா மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி.
தோசை கல்லுல மாவு ஊத்தினா அதுக்கு பேர் தோசை. இட்லி குண்டால மாவை ஊத்தினா அதுக்கு பேர் இட்லி.
தோசை கல்லுல மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் தோசை.
அடாடாடாடா,
இட்லி குண்டால மாவை ஊத்துனா அதுக்கு பெயர் இட்லி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார் சட்னி. அதுக்கு தேவை தேங்காய் சட்னி, சட்னி பத்தல சாம்பார்.
சாம்பார் தொட்டுனி புதினா சட்டினி.
புதுசா வந்துடுச்சு புதினா, புதுசா வந்துடுச்சு புதினா சட்னி. முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா
அதுக்கு முட்டை தோசை.
வெங்காய கலருக்கு மாப்பிள்ள போட்டா அதுக்கு பவுத்தா. முட்டைய உடைச்சு மாவுல ஊத்துனா அதுக்கு முட்டை தோசை.
அடாடாடாடாடா.
வெங்காய கலருக்கு மாப்பிள்ள போட்டா அதுக்கு பவுத்தப்பா. கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க சேர்வா பரோட்டா. கடைக்கு போயிட்டு வரட்டா, கட்டி வைங்க
இவன் எங்க சேர்வா பரோட்டா வாங்கிட்டு வரட்டா.
சிக்கன் ரைஸ் வாங்கி, சிக்கன் ரைஸ் வாங்கிட்டு வரட்டா. தோசை கல்லுல
மாவை ஊத்தினா அதுக்கு பேர் தோசை.
தோசை தோசை.
தோசை தோசை.
அட அக்கால ஓடி. அட ஒக்கால ஓடி. அட தட்டு வாணி மகன்.
ஐயோ மயிறு,
யாரு யாரு மயிரியா?
ஏன் மயிறு?
அட ஒக்கால ஓடி. அட தட்டு வாணி மகளே. அட செவடியா.
நாங்க வந்தது வராதோ அசிங்க அசிங்கமா திட்டுறீங்க.
என்ன வார்த்தை உள்ள ஈத்துக்குன்னு போகுது?
அது பூத்து
தோசை கல்லுல
மாவு ஊத்துனா அது பேர் தோசை.
நானா இடியாப்பம் நான் சொல்லுவாங்க.
தோசை ஏன்னா
இட்லி குண்டான்ல
மாவு ஊத்துனா அதுக்கு பேர் இட்லி.
புட்டு புட்டு கிடையாதா?
ஆ புட்டு ஓ
என்னண்டவா அக்கால ஒளி எப்படியா மவனே தட்டுவாணி மகனே,
என்னதா நாங்க வந்ததும் வராத்துமா அசிங்க அசிங்கமா திட்டிங்க இருக்கிறீங்க.
அட பைத்தியக்காரா,
என்ன பார்த்து எப்படி தெரிஞ்சு பைத்தியம் எடுத்துட்டா? ஆ
அக்காலை ஒளி அது தவறான வார்த்தை கிடையாது, கிடையாது.
தப்பு கிடையாது.
சிவபெருமானை பார்ப்பதற்காக சிவ ஆலயங்களுக்கு போற பிரதோஷ காலம் எப்போ?
ஆ ஆமாங்க. ஆ எப்போ அது எடுக்காத, அது எடுக்காத, அது நம்மளுக்கு ஆகாது, அது எடுக்காத,
சுப்பராய மாதிரி சுப்பராய மாதிரி என்னையே கேள்வி கேட்காதுன்னு
அது எடுக்காத.
சாயந்தர நேரம், அஞ்சு சாய நேரம், பிரதோஷ காலம்.
ஆமாங்க. ஆ ஆ
சிவபெருமான பார்க்க போற.
போறோம்.
சிவனை பார்ப்பதற்கு முன்பாக இருக்கக்கூடியது என்ன?
ஆ ஒரு மாடு ஒன்று பத்துன்னு இருக்கா?
ஏய்
ஓ மாடு.
மாடாது.
மாடு சும்மா மாடா?
ஆ
என்ன மாடு? கோழிக்கு வந்த மாடா?
ஏய் நந்தி.
நந்திங்க, நந்தி நந்தி நந்தி. ஏ சும்மா சும்மா அடிக்காத, சூத்து நோவுது.
அங்க இருந்தா தானே நோவறதுக்கு.
ஏய்
நந்தி பகவான் காளை வாகனத்தில் ஏறக்கூடிய அந்த நந்தி பகவானாகப்பட்டவர் சிவனுக்கு முன்பாக இருக்கும்.
ஆமாங்க. ஏய் ஆமாங்க.
அப்படி சிவனை பார்க்கும் பொழுது அந்த நந்தி தேவன் வழி விட்டாதான்.
பார்க்க பொழுது சிவனை போய் பார்க்க முடியும்.
நந்தி என்பது யார்?
பாரு.
இப்பதானே சொன்னேன். காளை காளை யார பாடு கேட்கிறா?
ஆ மாடு. ஏ மாடு மாடு மாடு.
இது ஏன் பிடிக்கிற?
அது அதுக்கு நம்மளுக்கு அது எனக்கு ஆகாது ஆகாது.
எனக்கு ஆகாத ஆகாத. காளை மாடு சிவபெருமானை பார்க்க வேண்டும் என்றால் அந்த காளையானது அகல வேண்டும்.
ஆமாங்க. ஆ ஆமாங்க.
அப்போ சிவனை பார்க்க அக்காளையை ஒழி,
அதான்.
அக்காளையை ஒழி என்றதுதான்.
ஆ
காலை போக்கல ஒக்கால ஒய் ஒக்கால ஒய் போய்
அப்ப நான் இனிமே எல்லாரையும் போய் கேட்கலாம்.
பஸ் ஸ்டாண்ட்ல போய் கேளு, போட்டாலும் கொடுப்பாங்க. மாதவா, ஏ காவலா, நான் யார் தெரியுமா?
ஓ ஐயா யாரு? சூரவாசக்காரு பிரசன் சார்.
நான் யார்?
அதான் சூரவாச சார்.
எப்படி பிறந்தேன், எப்படி வளர்ந்தேன்?
எப்படி எப்படி
வா. அடே காவலா, தத்த தன தான தன தன.
ஐயா
தத்தன தன தன தன.
ஏ நான் நான் எப்படி பிறந்தேன்?
எப்படி?
முந்தி ஒரு காலம் தன்னில் தான்.
தைதா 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 தைதா. முந்தி ஒரு காலம் தண்ணில்.
அடே காவலா, முந்தி ஒரு காலம் தன்னில் விந்தையாய் நான் பிறந்தேன். கருவுருவாகி நின்ற சிவன் வயற்று. முந்தி ஒரு காலத்திலே வீர மகேந்திரபுரி ஆளக்கூடிய சூரபத்மன், இந்திரமுகன், பானுகோபன், தாரகன்
ஆளக்கூடிய ஏய் ஏய்.
சூரர்களை சம்மாரம் செய்வதற்காக சிவன் நெத்திக்கண்ணிலே தோன்றிய ஆறுமுக கடவுள் நான்.
ஆமாங்க.
எப்படி பிறந்தேன்?
எப்படி எப்படி எனக்கு என்ன தெரியுங்க?
எப்படி அந்த சூரரை கருவறுக்கத்தான்.
தைதா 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 தைதா
சூரரை கருவறுக்கத்தான். சூரரை கருவறுக்க சுப்பிரமணியான பிறந்து,
சூரரை கருவறிக்க நான் சுப்பிரமணியாக பிறந்தேன்.
சூரரை கருவறுக்க சுப்பிரமணியான பிறந்து கருவுருவாகி நின்ற சூரரை கருவறுக்க வேண்டும் என்பதற்காக சிவன் நெட்டி கண்ணிலே ஆறு கமலத்தில் அரு உருவாய் பிறந்த ஆறுமுக கடவுள்.
யார்?
யாரு?
ஆறுமுக கடவுள்.
கடவுள்,
கடவுள்.
ஆறுமுக கடவுள்.
ஆமாங்க.
நான் வள்ளியை மனம் முடிக்க வள்ளியை மனம் முடிக்க வேடுவனா பிறந்து, அந்த வள்ளியை மனம் முடிக்க வேடுவனா பிறந்து அந்த வேடராஜித்த
தனதானே
சூரரை சம்மாரம் செய்ததற்காக தேவயானையனை தாரவார்த்து கொடுத்தார்கள். ஆனால் அன்பு மனைவி, ஆசை மனைவி வள்ளியை மனப்பிடிப்பதற்காக வேடுவனாக சென்றேன். எதற்காக?
எதற்காக?
வள்ளியை மனம் முடிப்பதற்காக.
ஆமாங்க.
இப்போது என் அண்ணாய் மலையாள பகவதியாக இருந்தவன் கண்டன் கார்கோடகன் அவர்கள் பெற்ற வரத்தால் பாதாள சிறையில் பெற்றிருக்கிறார்.
ஏய்,
ஆகையால் என் அன்னையை மீட்க வேண்டி நான் ஜோயனாக வந்திருக்கிறேன்.
ஆகையால் ஏய்,
என் மூத்த மனைவியோ கதையா சொல்லிக்கிறான்.
ஆ
என் மூத்த மனைவி தேவயானையோ ஜோய பெண்ணாக வந்திருக்கிறார்.
ஆ ஆஹா, ஏய்,
என் இளைய மனைவியோ வள்ளி என்று சொல்லக்கூடிய அந்த வள்ளி அம்மையோ என்ன போட்டு தேடி கிடக்கிறார்.
நீங்க மிரட்டத்துக்கு பயந்துன்னு ஓடி நடக்கிறீங்க.
அந்த வள்ளியம்மை என்று சொல்லக்கூடியவர் குரத்தி பெண்ணாக சென்றார்.
ஆ
குரத்தியாக சென்றவர் குறிப்பாக்கத்தான் வந்தார் என்று பாதாள சிறையில் அடைத்திருக்கிறார்.
ஆமாங்க.
எதற்காக?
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 எதற்காக? எனக்கு கேட்க தெரியாது. வா, இதுக்கெல்லாம் கோவப்படலாமா வந்தாரு?
பாதாள சிறையிலே அடைப்பட்டுக் கொண்டிருக்கும் பகவதி எந்த நிலைமையில் இருக்கிறார், யாருடன் இருக்கிறார், பாதாள சிறையானது எப்படி இருக்கிறது என்று கண்டறிய வேண்டும் என்பதற்காக பாதாள சிறையிலே குதித்திருக்கிறார்.
ஆ ஆ ஆமாங்க.
இப்ப நான் எங்க போனோம்?
எங்க போ?
வீட்டுக்கு போனோம் இல்லையா? டேய், உதயகிரி அஸ்தமகிரி சிவபெருமான் இடத்திலே வரங்களை கிடைக்கவில்லை என்பதற்காக மலையாளம் வந்து பகவதியை அடிமை செய்து பாதாள சிறையில்.
ஆ
ஆகையால் என் அன்னையை மீட்க வேண்டும் என்பதற்காக அந்த ரத்தின பல பழக்க.
ஆ.